எல்லா புகழும் எங்களை படைத்து காத்து எங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் உனக்கே யா அல்லாஹ். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். யா ரப்பி, யா ரப்புல் ஆலமீன், நாங்கள் கேட்கும் துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் எத்தனையோ வகையான வறுமைகளில் இருக்கிறோம். பணத்தளவில், மனதளவில், செயலளவில், கொடுத்தல் வாங்கல் அளவில் நிறைய நிறைய வறுமையில் இருக்கிறோம். நேர்மையில் வறுமையை காண்கிறோம். பாசத்தை பகிர்வதில், பாசத்தை தேடுவதில், உதவி புரிவதில், உதவியை பெறுவதில், தர்மம் செய்வதில், தானம் கொடுப்பதில், துவா கேட்பதில், அடுத்தவர்களுக்காகவும் தனக்காகவும் துவா கேட்பதில் வறுமையை காண்கிறோம். சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்காக படைக்கப்பட்ட இவ்வுலகில் வாழ வேண்டும் என்று துவா கேட்பதிலும் வறுமை ஏற்பட்டு மனம் நொந்து வாழ்கிறோம். யா அல்லாஹ், நீ கொடுத்த காட்டிய இம்மார்க்கத்தை புதிதாக ஏற்றவர்களை ஏற்பதிலும் அவர்களுக்கு உதவுவதிலும் வறுமையை காண்கிறோம். யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பை தேடுவதிலும் மார்க்கத்தின் வழியில் செயல்படுவதிலும் பிள்ளைகளின் மூலமாக கண்களுக்கு ஏற்படும் குளிர்ச்சியிலும் வறுமையை காண்கிறோம். நல்ல துணைகளை தேடுவதிலும் பெறுவதிலும் பெற்ற துணைகளின் நல்ல செயல்களிலும் புரிதல்களிலும் வறுமையை காண்கிறோம். பெற்றோர்களை நேசிப்பதிலும் போற்றுவதிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு பணிவிடைகளை புரிவதிலும் செயல்படுவதிலும் வறுமையை காண்கிறோம். உலக கல்விகளையும் மார்க்க கல்விகளையும் கற்பதிலும் செயல்படுத்துவதிலும் தொடர்வதிலும் வறுமையை காண்கிறோம். யா அல்லாஹ், பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்ப்பதிலும் அப்படி வளர்த்த பிறகு அடுத்தவர்களிடமிருந்து அவர்களை கெட்ட பாதையில் திசை திருப்பாமல் இருப்பதிலிருந்து காப்பதிலும் வறுமையை காண்கிறோம். மற்றும் தோல்விகளிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ள தெரியாமலும் அந்த நேரத்தில் மனம் நொந்து விடாமல் இருப்பதற்காக உன்னிடம் துவா கேட்கும் மனநிலையிலும் வறுமையை காண்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இன்னும் எந்த வகையான வறுமையை கேட்க மறந்தேனோ அத்தனை வகையான வறுமையிலிருந்தும் என்னையும் இந்த துவாக்களை கேட்டு ஆமீன் கூறுகிற அனைவருக்கும் உன்னுடைய பாதுகாப்பையும் அருளையும் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஆமீன், ஆமீன். யா அல்லாஹ், எல்லா புகழும் உன் ஒருவனுக்கே. யா அல்லாஹ், ஆமீன், ஆமீன்.